வணக்கம். நேர்மைக்கு புதிய இலக்கணம் படைத்த சென்னை தூய்மை பணியாளர் எஸ். பத்மாவின் கதையுடன் சந்திக்கிறோம். 45 லட்சம் தங்க நகைகள் கண்டெடுத்து நேர்மையாக ஒப்படைத்த செயல் நாடு முழுவதும் பாராட்டு பெற்றது. கடந்த ஞாயிறு ஜனவரி 12, 2026 அன்று டி. நகரின் பாண்டி பஜார் முத்தம்மன் தெருவில் பணியில் இருந்தபோது பத்மாவுக்கு கைவிடப்பட்ட பை கிடைத்தது. திறந்து 45 சவரன் தங்க நகைகள் இருப்பதைக் கண்டு வியந்தார். தயக்கமின்றி பத்மா மேற்பார்வையாளர்களுக்கும் பாண்டி பஜார் காவல் நிலையத்திற்கும் தெரிவித்தார். காவலர்கள் நகைகளை ஆய்வு செய்து எடை மதிப்பு உறுதி செய்து ரமேஷிடம் ஒப்படைத்தனர். பத்மாவின் நேர்மையை காவல்துறை, மாநகராட்சி பாராட்டினர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சால்வை அணிவித்து கௌரவித்து 1 லட்சம் ரூபாய் பரிசு சான்றிதழ் வழங்கினார். சமூக வலைதளங்களிலும் பாராட்டு. கோவிட் ஊரடங்கு காலத்தில் கணவர் 1.5 லட்சம் ரூபாய் பணம் கண்டெடுத்து ஒப்படைத்தார். நேர்மைக்கு முன்னுரிமை அளிக்கும் பத்மாவின் கதை சமூகத்திற்கு எடுத்துக்காட்டு. நேர்மை சாதாரணர்களிடமும் உள்ளது என்பதை பறைசாற்றுகிறது.